வாழ்க்கையில இதெல்லாம் கத்துக்கணும். எப்படின்னு தெரியுமா? டாக்டருக்கும் சளி பிடிக்கும், ஜோசியருக்கும் சனி பிடிக்கும். அதை யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா? நடக்கிறது நடந்துதான் தீரும். என்னடா இப்படி நடக்குது அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. எந்த சூழ்நிலையும் யாருக்கும் எப்பயுமே நிரந்தரம் இல்லை. நமக்கு மேலே இருக்க ஒருத்தர் கடவுள் அதை ஒரு நாள் மாத்தி தான் அமைப்பார். அதனால நடந்து போயிடுச்சே அப்படின்னு துவண்டு போகாதீங்க. இப்படி இருந்துக்கோங்க வாழ்க்கையில. கூட்டத்தோட தப்பான பாதையில போகிறதோட தனியா நேரான பாதையில போகணும். உங்ககிட்ட நடிக்கிறவங்க கிட்ட அவங்க நடிக்கிறத நம்மளால தடுத்து நிறுத்த முடியாது இல்லையா? ஆனா அந்த நடிக்கிறவங்க கிட்ட இருந்து நாம விலகி இருந்துக்கலாம் இல்லையா? இப்படி ஒன்னொன்னையும் யோசிச்சு யோசித்து நம்ம புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை எப்பயும் இனிமையா இருக்கும்.